இது போல கர்ப்ப காலம் மற்றும் பிரசவத்திற்கு பிறகு இந்த மாதிரி மனசுல மாற்றங்கள் ஏற்படுறது சாதாரணமானதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதனாலதான் மகப்பேறு மனநலத்தை பத்தி ஒரு தாயோட குடும்ப உறுப்பினர்கள், அவளை சுற்றியுள்ள சமூகம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
உண்மையா சொல்லணும்னா பாட்டி, என்னோட இந்த கர்ப்ப காலத்தை பத்தி எனக்கே நிறைய குழப்பமும் கேள்விகளும் இருக்கு. எனக்குள்ள அடிக்கடி தோன்றது, நான் ஒரு நல்ல அம்மாவா இல்லாட்டி என்ன பண்றது? எனக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்குமா? எனக்கு பெண் குழந்தை பிறந்து என்னோட குடும்பம் அந்த குழந்தைய ஏத்துக்கொள்ளலைன்னா? பிரசவம் என்பது தாங்க முடியாத வலியா? எனக்கோ என் குழந்தைக்கோ ஏதாவது கெடுதல் நடந்துட்டா?
ஆரோக்கியமான எண்ணங்களுக்கு முதல் படி கர்ப்பகாலத்தை பத்தியும் பிரசவத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது தான். முதல்ல இந்த மாதிரி எண்ணங்கள் உனக்கு நல்லதில்லை. இதெல்லாம் ஆரோக்கியமற்ற எண்ணங்கள். இது போன்ற எண்ணங்களும் கேள்விகளும் ஒரு தாய்க்கு ஏற்படுவது இயல்பே. உனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல உன்னை போன்ற நிறைய தாய்மார்களுக்கு இந்த பிரச்சனை உள்ளது.